Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இந்த கோயிலை வந்து சோடச தீபாராதனை அப்படின்னு ஒன்று காட்டுறா இல்லையா டெய்லி. சோடசம்னாக்கா பதினாறுன்னு அர்த்தம். பதினாறு வகை தீபங்களை தான் சுவாமி காட்டுறா. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கு இல்லையா? இதோ நான் இப்போ சொல்கிறேன். முதல்ல சொல்கிறேன், அப்புறம் அதனுடைய பலன்கள் என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று தூபம், இரண்டு தீபம், மூன்று மகாதீபம், நான்கு நாகதீபம், ஐந்து விருட்ச தீபம், ஆறு புருஷாமிருக தீபம், ஏழு சூல தீபம், எட்டு ஆமை தீபம், ஒன்பது கஜ தீபம், பத்து வியாக்கிர புய் தீபம், பதினொன்று சிம்ம தீபம், பன்னிரெண்டு கொடி தீபம், பதிமூன்று மயூர தீபம், பதினான்கு பூர்ண கும்ப தீபம், பதினஞ்சு நட்சத்திர தீபம், பதினாறு மேரு தீபம். இந்த பதினாறு தீபங்களை தான் சோடச தீபாராதனை அப்படின்னு சொல்கிறோம். சரி, சோடச தீபாராதனை பார்க்குறதுனால நமக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும், என்ன கிடைக்கும் அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. இதை சொல்கிறேன் பாருங்க. ஒன்று தூபம் உற்சாகத்தை அளிக்கும். இரண்டு தீபம் விழிப்பு தரும். மூன்று மகாதீபம் அரச யோகம். நான்கு நாகதீபம் உயர் பதவி கிடைக்கும். ஐந்து விருட்ச தீபம் அரசு பதவி கிடைக்கும். ஆறு புருஷாமுருக தீபம் நோய் நீங்கும். ஏழு சூல தீபம் ரோக நிவர்த்தி. எட்டு ஆமை தீபம் தண்ணீர் பயம் நீங்குதல். ஒன்பது கஜ தீபம் செல்வம் கிடைக்கும். பத்து வியாக்கிர புய் தீபம் துஷ்ட நிவர்த்தி. பதினொன்று சிம்ம தீபம் ஆயுள் விருத்தி. பனிரெண்டு கொடி தீபம் செல்வம் மேன்மை. பதிமூன்று மயூர தீபம் மக்கட்பேறு. பதினாலு பூர்ண கும்ப தீபம் சாந்தி மங்களம் உண்டாகும். பதினைந்து நட்சத்திர தீபம் உலகாளும் திறமை. பதினாறு மேரு தீபம் மேலான நிலையை அடையலாம். இந்த பதினாறு தீபாராதனையை பார்க்குறதுனால நமக்கு இந்த மாதிரி பலன்லாம் கிடைக்கிறது. முடிஞ்சா வாவா கோயிலுக்கு போய் இந்த பதினாறு தீபாராதனையை பாருங்க, ரொம்ப விசேஷம். முடியாதவங்க என்னென்னைக்கு போக முடியுமோ அன்னன்னைக்கெல்லாம் போய் பாருங்க. சேமமாக இருங்கோ. வணக்கம்.